கழிவு அப்படின்றத விளங்கிக்கணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆடை வாங்க போறீங்க ஒரு கடைக்கு. சரி, தீபாவளி அதனால இல்ல புது வருடத்திற்காக ஒரு ஆடை வாங்க ஒரு கடைக்கு செல்கிறோம். அந்த கடையில இந்த ஆடைக்கு பாருங்க ஒரு விலை ஒன்று குறித்திருக்கிறாங்க. இந்த விலைக்கு வந்து இந்த ஆடை 1500 ரூபாய் அப்படின்னு டேக் பண்ணி வைத்திருக்கிறாங்க. இதுதான் இந்த ஆடையினுடைய விலை. இதை நீங்க எடுத்துக்கொண்டு கவுண்டருக்கு வாரீங்க. சரியா? கவுண்டருக்கு வந்தோன்னா அந்த இருக்கிற கவுண்டர்ல இருக்கிற அந்த காசு கலெக்ட் பண்றவருக்கு பின்னால இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, கழிவு இல்லைன்னா Discount, தள்ளுபடி அந்த மாதிரி போட்டு 10%, 15% இந்த மாதிரி ஒரு சதவீதத்தோட சில பதாகைகள் தொங்கவிடப்பட்டிருக்கும். இதற்குரிய அர்த்தம் என்னன்னா, நீங்க வாங்கிய உடை, இந்த வாங்கிய உடைக்கு 15% கழிவு வழங்கப்படும். அப்படின்னா இந்த உடைய 15 ரூபாய்க்கு தருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் தரமாட்டாங்க. 15 ரூபாய்க்கு தரமாட்டாங்க. இதனுடைய சதவீதத்துல மொத்தத்துல 15% பணத்தை குறைத்து உங்களுக்கு இந்த ஆடையை தருவாங்க. உதாரணத்துக்கு நம்ம 1500 ரூபான்னு போட்டிருந்தது நம்ம ஒரு 1200 ரூபா இல்லைன்னா 1250 ரூபா அந்த மாதிரி ஒரு பெருமானத்துக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுதான் கழிவுன்ற அடிப்படையான விடயம். அதுக்காக அந்த கடை உரிமையாளருக்கு இதனால நட்டம் ஏற்பட போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது. இதுக்கு 1500 ரூபா அப்படின்னு ஒரு விலை குறித்திருக்கிறாங்க அப்படின்னா இவங்க ஹோல்சேல்ல தானே இந்த டிஷர்ட்டை வாங்கியிருப்பாங்க. இந்த ஆடையை வந்து அவங்க ஹோல்சேல்ல வாங்கியிருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோ, இந்த ஆடையை வந்து அவங்க 1000 ரூபாய்க்கு கொள்வனவு செய்திருக்கிறாங்க. கடை உரிமையாளர் 1000 ரூபாய்க்கு கொள்வனவு செய்திருக்கிறாங்க. இதை வந்து உங்களுக்கு காட்சிப்படுத்தும் போது இந்த ஆடையை 1000 ரூபாய்க்கு விற்க முடியாது தானே. அந்த இடத்துல அவங்க வந்து பாருங்க, அங்க பணியாட்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்புறமா அங்க நீர் பாவனை, மின்சார பாவனை, அப்புறம் அந்த இடத்துக்குரிய வாடகை, இந்த மாதிரி நிறைய செலவுகள் இருக்கு. அவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணி அந்த ஆடைகளை கொண்டு வரது, அந்த மாதிரி நிறைய செலவுகள் இருக்குதானே. அதனால ஒரு குறிப்பிட்ட சதவீதம் லாபம் கிடைக்கிற மாதிரி ஒரு விலையை குறிப்பாங்க. அந்த விலை தான் 1500 ரூபாய். நம்ம அதில் டேக் பண்ணி வைத்திருப்பாங்க தானே ஒரு விலை பார்க்குமே, அந்த விலை வந்து அந்த ஆடையினுடைய உண்மையான விலை கிடையாது. அந்த ஆடையினுடைய என்ன விலை? குறித்த விலை. அதாவது ஆரம்ப விலையிலிருந்து குறிப்பிட்ட அளவு லாபம் கிடைக்கிற மாதிரி தான் ஒரு விலையை மார்க் பண்ணி உங்களுக்கு டேக் பண்ணி வைத்திருப்பாங்க. இது வந்து குறித்த விலை அப்படின்னு கூறப்படும். குறித்த விலை. குறித்த விலை அப்படின்றது கழிவு சந்தர்ப்பங்கள்ல மிகவும் முக்கியமான ஒரு டேர்ம், குறித்த விலை. இப்போ என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, நீங்க அந்த கடைக்கு போயிருக்கிறீங்க தானே, அது போட்டிருக்க அதே விலைக்கு கொடுத்தா என்ன செய்வோம்? இந்த கடை மோசம், இந்த கடையில வந்து நம்ம போயிட்டு ஆடை வாங்கினோம்னா டிஸ்கவுண்டே தர மாட்டாங்க, இனி இந்த கடைக்கு போகக்கூடாது அப்படி சொல்லுவோம் தானே. அதனால அவங்க ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் உங்களுக்கு கழிவு.
கழிவு அதாவது நமக்கு தெரிந்த மாதிரி சொல்றோம் அப்படின்னா Discount, ஒரு குறிப்பிட்ட சதவீதம் Discount தருவாங்க. சரி, நம்ம பெருமானத்துல பார்த்தோம்னா ஒரு 300 ரூபாய் Discount தர்றாங்கன்னு வைப்போம். சரி, அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோம்னா 300 ரூபாய் Discount தர்றாங்க. இறுதியா அந்த பொருளை என்ன ரூபாய்க்கு விற்பனை செய்வாங்க? பொருளினுடைய விற்பனை விலை எவ்வளவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1500 ரூபாய் குறித்து வைத்திருக்காங்க. அதுல இருந்து 300 ரூபாய் கழித்து 1200 ரூபாய்க்கு நீங்க அந்த ஆடையை பெற்றுக்கொள்ளலாம். 1200 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம். இதனால அந்த கடை உரிமையாளருக்கு நட்டம் ஏற்படுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் அவருக்கு ஏற்படுற மாதிரி அவர் எப்பயுமே விலை குறைச்சி தரமாட்டாங்க. சில நேரம் சொல்லுவாங்க, நாங்களே இந்த விலைக்கு தான் எடுத்தோம், அதே விலைக்கு உங்களுக்கு தர்றோம், ஏன்னா நீங்க எங்களுக்கு அடிக்கடி ரெகுலர் கஸ்டமர், அதனால அப்படியெல்லாம் சொல்லுவாங்க தானே. அது எல்லாமே ஓரளவுக்கு தான் உண்மையா இருக்கும். பெரும்பாலும் அது ஒரு கதை தான். அவங்க வாங்கின விலையை விட குறைத்து நமக்கு எப்பவுமே தரமாட்டாங்க. அதை விட ஒரு குறிப்பிட்ட விலை கூட வைத்துதான் இந்த விலையை குறிப்பாங்க. 500 ரூபாய் கூட வைத்து குறித்திருக்காங்க. கடைசியா உங்களுக்கு 300 ரூபாய் Discount கொடுக்குறாங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமா அந்த வியாபாரிக்கு இந்த டிஷர்ட்டை விற்கிறனால எவ்வளவு லாபம் கிடைக்கும்? 1000 ரூபாய்க்கு வாங்கி 1200 ரூபாய்க்கு விற்கிறாரு. 200 ரூபாய் அவருக்கு மேலதிகமாக தான் கிடைக்கும். 200 ரூபாய் மேலதிகமாக தான் கிடைக்கும். ஆகவே இந்த கழிவு சந்தர்ப்பங்கள்ல நம்ம டிரெக்டா விடையை கண்டுபிடிக்க முடியாது. முதல்ல ஆரம்ப விலையிலிருந்து குறித்த விலை, குறித்த விலை என்ன சதவீதத்தை வைத்து அவர் அந்த விலையை குறிக்கிறாரு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். அதற்கடுத்து குறித்த விலையிலிருந்து ஓரளவு கழிவு தந்து அந்த விடையை ஆடையை விற்பனை செய்கிறார். அப்போ ஒரு கழிவு, இது லாபம் மாதிரி, இது நட்டம் மாதிரி. நம்ம உதாரணங்கள் செய்யும் போது நமக்கு கிளியரா விளங்கக்கூடியதாக இந்த கேள்வியை பார்ப்போம். 25,000 ரூபாய் விலை குறிக்கப்பட்ட புடவை 20% கழிவு வழங்கப்பட்டது. ஆகவே கழிவு பெறுமதி கண்டுபிடிக்க போறோம். கழிவு பெறுமதி அதாவது கழிவு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்க போறோம். அதனுடைய குறித்த விலை நமக்கு தெரியும் சரியா? குறித்த விலை, நான் உங்களுக்கு சொன்ன குறித்த விலை அப்படின்றது என்ன? ஆரம்ப விலை ஒண்ணு இருக்கும், அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட பெருமானம் லாபம் கிடைக்கிற மாதிரி ஒரு குறித்த விலை மார்க் பண்ணுவாங்க. அந்த குறித்த விலையில இருந்து தான் உங்களுக்கு கழிவு வழங்கப்பட போகிறது. அவை இப்போ நம்ம எந்த செய்ய போறோம் அப்படின்னா இந்த சந்தர்ப்பத்துல உள்ள மாதிரி ஒரு கேள்விதான் இது. கழிவு சதவீதத்துக்குரிய சமன்பாடு எழுதிக்கோ. கழிவு சதவீதம், கழிவு சதவீதம் இதற்குரிய சமன்பாடு என்ன? குறித்த விலை, குறித்த விலை தந்திருக்கிறாங்க தானே, அந்த குறித்த விலையின் மேல் கழிவு தர 100, குறித்த விலையின் மேல் கழிவு தர 100, கழிவு சதவீதம் 20. கழிவு தான் கண்டுபிடிக்க போறோம். குறித்த விலை அந்த பெருமானம் தந்திருக்காங்க 25,000, 25,000 தர 100, தர 100. இதுல பாருங்க, சுருக்கிடலாம் இது ரெண்டையும்.
கழிவை 250ஆல் வகுக்கும் போது நமக்கு 20ன்னு கிடைக்கிறது. கழிவு பெருமானம் கண்டுபிடிக்க 20ஐ வகுக்கப்பட்டுள்ள 250 சமன்பாட்டுக்கு எதிர்ப்புறமாக வந்து பெருக்கப்படும். 250 தர 20 கழிவு பெருமானம் எவ்வளவுன்னு பார்த்தா 5000 ரூபாய். 250 20ஆல் பெருக்கும் போது 5000 ரூபாய். இப்போ 25,000 ரூபா அந்த விலையில, குறித்த விலை அப்படின்னா என்ன செய்வாங்க, அந்த டேக்ல ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி இருப்பாங்க தானே, அந்த விலை தான். ஆகவே அந்த விலையை அங்க ஒட்டிட்டு அதுல இருந்து உங்களுக்கு 5000 ரூபாய் கழிவு வழங்கப்படுகிறது. ஆகவே இதனுடைய விற்பனை விலை எப்படி இருக்கும்? 25,000த்திலிருந்து அந்த 5000 கழிவு, கழிவுனா குறைக்கிறாங்க, அந்த விலையை கழித்தீங்கன்னா விற்பனை விலை 20,000 ரூபாய். 20,000 ரூபாய் பெறுமதியாக இருக்கும். இதுதான் கழிவு. கிட்டத்தட்ட கழிவு நட்டம் மாதிரியே தான். நட்டம் சம்பந்த சந்தர்ப்பங்களை சமன்பாடு பயன்படுத்தி அதை வைத்துக்கொண்டு நீங்க கழிவு வினாக்களை செய்யலாம். இங்க ஒரே ஒரு வித்தியாசம், இங்க ஆரம்ப விலை போடுவோம். நட்டம் சந்தர்ப்பத்துல ஆரம்ப விலையை வைத்துக் கொண்டுதான் கழிவு பெருமானம் அதெல்லாம் நட்டத்தை கண்டுபிடிக்கும். ஆனா கழிவு சந்தர்ப்பத்துல குறித்த விலை, குறித்த விலைன்னா அந்த ஆடையில ஒட்டப்பட்டுள்ள விலை, அந்த விலையிலிருந்து தான் நம்ம கழிவு கண்டுபிடிக்க போறோம். அதுதான் கழிவுக்கும் நட்டத்துக்கும் இடையிலுள்ள வித்தியாசம். இங்கே ஆரம்ப விலை, ஓகே, ஆரம்ப விலை தரப்படவில்லை. இந்த புடவை ஒன்றினுடைய குறித்த விலை தரப்பட்டுள்ளது. எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய். குறித்த விலைக்கு வரலாம் 3000 பிரதியிடும். கழிவு சதவீதம் 45. கழிவு அதன் கீழ் குறித்த விலை வந்து 3000 தர 100 தர 100. சுருக்கக்கூடிய பெருமானங்களை சுருக்கிடலாம். 0 0 இந்த 0 கழிவு கண்டுபிடிக்க 45ஐ 30ஆல் பெருக்கும் போது கழிவு பெருமானம் கழிவு 1350 ரூபாய். 1350 ரூபாய் தான் கழிவு. இப்போ விற்பனை விலையை கண்டுபிடிக்கணும் செய்யணும். இந்த குறித்த விலையிலிருந்து கழிவு என்ன செய்வாங்க, கழிக்க போறாங்க. சரியா? இந்த பெருமானத்தை கழித்து தான் உங்களுக்கு அந்த புடவையை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். விற்பனை விலை கண்டுபிடிக்க 3000த்திலிருந்து 1350 கழிக்கப்பட வேண்டும். இறுதியாக அந்த புடவையினுடைய விற்பனை விலை 1650 ரூபாய். 1650 ரூபாய் தான் அதனுடைய விற்பனை. இதுதானே ஆரம்பத்துல 1800 ரூபாய் தான் இந்த ஆரம்ப விலை. 1800 உடைய பாதணி. ஓகே, இந்த பாதணியுடைய ஆரம்ப விலை நமக்கு தெரியும். அதிலிருந்து 50% லாபம் பெறுமாறு விலை குறிக்கப்பட்டது. இப்ப நம்ம குறித்த விலையை கண்டுபிடிக்கணும். என்ன செய்யறாங்க, 50% லாபம் கிடைக்குமாறு தான் விலை குறிக்கப்பட்டது. குறித்த விலை கண்டுபிடிக்கணும்னா 100இன் மேல் 100 சக லாப சதவீதம், 100இன் மேல் 100 சக லாப சதவீதம் தர ஆரம்ப விலை, தர ஆரம்ப விலை. இந்த சமன்பாடு நமக்கு தெரியும். இந்த சமன்பாட்டுல தரப்பட்டுள்ள விடயங்களை பிரதியிடும் போது குறித்த விலையை கண்டுபிடிக்கலாம். பாருங்க, 1800 ரூபா ஆரம்ப விலையுடைய பாதணி 50% லாபம் கிடைக்குமாறு தானே விலை குறிக்கப்படுகிறது. 100இன் மேல் 100 சக 50, 100 சக லாப சதவீதம் 50 தர ஆரம்ப விலை 1800. 100இன் மேல் 150 தர 1800. இதற்கடுத்து சுருக்கும் 0 0 இந்த 0 0. அதற்கடுத்து 150 18ஆல பெருக்கும் போது நமக்கு விடை கிடைக்கும் 1500, அது 2700 ரூபாய். 2700 ரூபாய் இதுதான் அந்த பாதணியினுடைய குறித்த விலை. பாருங்க, இந்த அளவு லாபம் கிடைக்கிற மாதிரி மேலதிகமாக வைத்துதான் அதை விற்பனை செய்ய தீர்மானித்து இந்த அளவு இப்ப குறித்த விலை. அதாவது இப்ப அந்த பாதணி எடுத்து பாத்தீங்கன்னா அதுல ஸ்டிக்கர்ல ஒட்டி இருப்பாங்க 2700 ரூபாய். இதற்கு என்ன செய்ய போறாங்க? கழிவு வழங்க போறாங்க. எத்தனை சதவீத கழிவு? 10% கழிவு. 10% கழிவு வழங்கப்பட போகிறது. அது என்ன மாதிரி கழிவை கண்டுபிடிப்போம். இரண்டாவதா கழிவு சதவீதம் சமன்பாடு, அதுதான் பயன்படுத்த போறோம். கழிவு சதவீதம் சமன் குறித்த விலையின் மேல் கழிவு தர 100. குறித்த விலையின் மேல் கழிவு தர 100. இந்த சமன்பாட்டுல குறித்த விலை வந்து 2700, கழிவு சதவீதம் 10. இதனை பிரதிட்டு கழிவு பெருமானம் கண்டுபிடிக்க போறோம். கழிவு சதவீதம் 10, கழிவு கண்டுபிடிக்க போறோம். குறித்த விலை வந்து 2700 தர 100. இந்த கேள்வியில பாருங்க, நீங்க ஒருவேளை இந்த குறித்த விலை பிழையா கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து கழிவும் பிழையா தான் வரும், விற்பனை விலையும் பிழையா தான் வரும். ஸோ ரொம்பவே கவனமா இந்த பெருமானங்களை சுருக்கி பழகணும். செய்யலாம், இது ரெண்டையும் சுருக்கிடலாம். அடுத்து கழிவின் பெருமானம் 10ஐ 27ஆல் பெருக்குவதற்கு சமனாக இருக்கும். கழிவு 10ஐ 27ஆல் பெருக்கினீங்கன்னா 270 ரூபாய். 270 ரூபாய் தான் கழிவு. குறித்த விலைக்கு தான் கழிவு, சரியா? ஆரம்ப விலைக்கு கழிவு இல்லை, குறித்த விலையிலிருந்தா கழிவு வழங்கப்படும். இறுதியா என்னது? விற்பனை விலை. விற்பனை விலை கண்டுபிடிக்கணும் செய்யணும். குறித்த விலையில இருந்து, அதாவது 2700 ரூபாய் அந்த ஸ்டிக்கர் பண்ணி வைத்திருக்கிறாங்க, அதுல கவுண்டருக்கு வரும்போது உங்களுக்கு 270 ரூபாய் விலை கழிவு வழங்கப்பட்டு இறுதியாக அந்த பாதணியை நீங்கள் 2430 ரூபாய்க்கு கொள்வனவு செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.